வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு விஷயம் பேசலான் இருக்கேன். நம்ம வாழ்க்கையில் வந்து எப்பயுமே வந்து சேமிப்பு இருக்குன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி நமக்கு ஒரு 50 வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். 50 வயசு ஆகுறப்ப நம்ம அது வரைக்கும் நம்ம ஓடுவோம். நம்ம நம்ம சர்க்குலேஷன்லாம் நல்லா இருக்கும், நல்லா வேலை செய்வோம், நல்லா இது பண்ணுவோம். ஆனால் 50 வயசுக்கு மேலே தான் அவங்களுக்கு வந்து எல்லா ப்ராப்ளமும் வரும். புரியுதுங்களா? உடம்பு முடியாமல் போகும், மன கஷ்டங்கள் வரும். அதெல்லாம் தாங்கிக்கூடிய ஒரு பக்குவமும் இருக்காது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து ஓடிக்கிட்டே தான் இருப்போம். புருஷனை காப்பாற்றணும், பிள்ளையை காப்பாற்றணும். பெண்களுக்கு தான் இப்போ நான் முக்கியமாக சொல்கிறேன். நான் ஓடிக்கிட்டே இருப்போம். ஐயோ நம்ம உழைச்சா நம்ம வசதியாயிடலாம், அடுத்து நம்ம பிள்ளைய படிக்க வச்சா நம்ம பெரிய ஆளாக ஆயிடலாம், நம்ம அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பல கனவுகளை வச்சுக்கிட்டு நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம். எப்போ நம்ம ஓய்வு எடுப்போம்? அந்த 50 வயசில் நம்ம ஓய்வு எடுத்துருவோம். அப்போ வந்து நம்ம திரும்பி பார்த்தோம்னா நமக்குன்னு எதுவுமே இருக்காது. புரியுதுங்களா? பிள்ளைகளையும் புருஷனையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன் ஒழிய நமக்குன்னு ஒரு சேஃப்டியாக ஒரு எதுவுமே இருக்காது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? பெண்கள் வந்து எப்பயுமே சேஃப்டியாக இருக்கணும். புரியுதுங்களா? ஆம்பளைங்க எங்கே வேணாலும் இருந்துருவாங்க. ஆனால் பெண்கள் வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கணும். அப்போ நம்ம வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். சேஃப்டினா என்னென்னு கேட்டிங்கன்னா பணம். இந்த காலத்தில் பணம் இல்லைன்னா வாழவே முடியாது. புரியுதுங்களா? நம்ம ஒரு சேமிப்பு சேர்த்து வச்சுக்கணும். அப்படின்னா தான் ஒரு உடம்பு இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கோ இல்லை ஒரு கை கால் முடியலைப்பா படுத்துட்டோம்ப்பா, அப்போ ஒரு வேலைக்கு ஆள் வைக்கக்கூடிய ஒரு வச்சு கூட நமக்கு சம்பளம் கொடுத்தா தானே பார்ப்பாங்க. சும்மா யாராச்சும் பார்ப்பாங்களா? சொந்தக்காரங்களே 1000 சொல்லி சொல்லி காமிப்பாங்க. அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து நம்ம ஒரு வயசாகிறப்ப நம்மகிட்ட ஒரு சேமிப்பு கண்டிப்பாக இருக்கணும். இது வந்து அனுபவம் தான். புரியுதுங்களா? இந்த அனுபவத்தினால தான் வந்து சில விஷயங்கள் நம்ம பேசுகிறோம் நம்ம. அதனால் பெண்கள் வந்து ஆம்பளை வந்து சம்பாரித்து தான் கொடுப்பாங்க. நம்ம தான் அதை வந்து என்ன செய்வோம், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நல்லா உயரத்துக்கு வரணும். உயரத்துக்கு வருவாங்க. வந்தோடனே அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வந்துடும். அப்போ வந்து நமக்கு வந்து 50-50ன்னு நம்ம அம்மா அப்பா பார்த்துக்கிட்டு இருந்தவங்க என்ன செய்வாங்க, லாஸ்ட்டில் 10ல் ஒரு பங்கு அப்படிங்கிற விஷயம் வந்துடுவாங்க. நமக்கு என்ன சோறு இருந்தால் போதும், அவங்களுக்கு வேறு என்ன வேணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்மளை வந்து அப்படியே ரிஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம கை இருப்பு எப்பயும் இருக்கணும். புரியுதுங்களா? அதனால் நம்ம பிள்ளையும் பார்க்கணும், புருஷனையும் பார்க்கணும், சொந்த பந்தம் யாரையும் பார்த்தாலும் நமக்குன்னு ஒரு சேஃப்டி நம்ம எப்பயுமே வச்சுருக்கணும். ஒரு அமௌண்ட்டு எப்பயும் நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கணும். அப்போனா தான் நம்ம வந்து நமக்கு வந்து முடியாதப்ப நம்ம மனக்கவலை இல்லாமல் இருக்கலாம். மனக்கவலை வந்தால் எல்லா நோயும் வந்துடும். புரியுதுங்களா? சுகர் வந்துடும், ப்ரெஷர் வந்துடும், லொட்டு லொசுக்கு எல்லாம் வந்துடும். நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவாங்க எல்லோரும். ஆனால் அவங்களால பார்க்க முடியாது. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த பெற்றவங்க வயசாகிட்டா அவங்கள வந்து பார்க்குறது ரொம்ப சிரமம். அதனால் நம்ம என்ன பண்ணணும், 50 வயசை தாண்டுறப்ப நம்ம கையில் ஒரு சேஃப்டி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். புரியுதுங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.